பல பேரை பார்த்திருக்கிறோம். வாஜ்பாயை பார்த்திருக்கிறோம், தேவகவுடா, குஜராலை எல்லாம் பார்த்திருக்கிறோம். இவர்களெல்லாம் அப்படி தான் நடந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய வயதை மீறி, பொறுப்பை மீறி, கடமையின் பொருட்டு தான் வகிக்கிற பொறுப்பை முன்னிட்டு எழுந்து நின்று வாதாடி கொண்டே இருந்தார். அவையின் தலைவரும் அனுமதிக்கவில்லை. திரும்பி பார்ப்பதே இல்லை. இப்போதெல்லாம் ஒரு புறமாக விஸ்வாமித்திரரை போல திரும்பிக் கொள்கிறார்கள், இந்த பக்கம் பார்ப்பதே இல்லை. குறைந்தபட்சம் பிரதமராவது இவருடைய பொறுப்புக்கு மரியாதை கொடுத்து உட்கார்ந்து விட்டு நீங்கள் சொல்லுங்கள் என்று பின்னர் அதற்கு பதில் சொல்லியிருக்கலாம். இவ்வளவு நேரம் பேசுகின்ற அளவிற்கு நேரமும் தகவல்களும் வைத்திருக்கிற பிரதமர் ஏன் எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிற எல்லா எதிர்க்கட்சிகளின் சார்பாக அவர் பேசுகிறார்? அவருடைய ஓரிரண்டு நிமிட உரைக்கு சில கேள்விகளுக்கு பதில் சொல்லுகின்ற அந்த பொறுப்பை தட்டி கழித்து விட்டு சிரித்து கொண்டு பதில் சொல்லி பேசுகிறார் என்று சொன்னபோது இவர்கள் பேசுவதெல்லாம் கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருப்பதற்கு எங்களுக்கு வேறு என்ன வேலை? அவர்கள் நிறைய கதை சொல்வார்கள், குறுக்கே பேசவும் முடியாது, விளக்கம் கேட்கவும் முடியாது, எங்கள் கருத்துக்களை எடுத்து வைக்கவும் முடியாது. ஆக நாடாளுமன்றம் என்பது ஒரு கட்சிக்காக மாறிவிட்டது. எதிர்கட்சிகள் என்பவை பெயருக்குத்தானே தவிர உரிமைகள் அவருக்கு இல்லை என்று நியதி பல காலமாக பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் நடக்கிறது. இப்போது அது உச்சத்தில் இருக்கின்றது. எனவே தொடர்ந்து அங்கே உட்கார்ந்து ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்பினாலும் ஒன்றும் நடக்கவில்லை என்றதற்கு பின்னால் எல்லோரும் எல்லா எதிர்கட்சிகளும் இன்றைக்கு திரு கார்கே அவர்களுடைய தலைமையிலே வெளிநடப்பு செய்திருக்கிறோம். ஆக இது ஜனநாயக முறைப்படி ஊர் மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு சொல்வது என்னவென்றால், எங்கள் குரலுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை, எங்கள் கருத்துக்களுக்கு அங்கே கேட்பதற்கு அவர்களுக்கு மனமில்லை, கருத்துக்களை கேட்டு பதில் சொல்லுகின்ற அளவிற்கு தன்மையும் இல்லை என்கிற போது இதுதான் இன்றைக்கு இந்திய நாட்டில் நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற ஜனநாயகம்.
சார், வெளிநடப்புக்கு பிறகு பிரதமர் பேசும் பொழுது காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி காலத்துல செய்யப்பட்ட நிர்வாக தவறுகளால இந்திய பொருளாதாரம் பதினோராவது நிலைக்கு தள்ளப்பட்டது. நாட்டின் வளர்ச்சி பொறுக்க முடியாமல் தான் எதிர்க்கட்சிகள் இது போன்ற தரம் தாழ்ந்த செயல்களை அவையில செய்யறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
தரம் தாழ்ந்த செயல் என்று இதை சொல்கிறார்கள். எனக்கு தெரிந்து ஒரு முறை குடியரசுத் தலைவர் உரைக்கு ரெண்டு கூட்டத்தொடர், பட்ஜெட் கூட்டத்தொடர் முழுவதுமே ரெண்டு பகுதிகளாக நடக்கும். அவருடைய உரைக்கே நன்றி தெரிவிக்க முடியாத நிலைமை தொடர்ந்தது பாரதிய ஜனதாவினுடைய அந்த அவர்களுடைய அமளியின் காரணமாக. கடைசியாக மரபு நிமித்தம் ரெண்டு நாள் அனுமதித்தார்கள். ஆக இதை எப்படி அவர்கள் நீங்கள் என்ன சொன்ன வார்த்தை இது தரக்குறைவாக என்று சொல்வதெல்லாம் பொருந்தவே பொருந்தாது. அதுபோல் திமுக காங்கிரஸ் கட்சி கூட்டணியின் போது இந்தியா என்ன நிலையில் இருந்தது என்பதை நன்றாக ஒப்பிட்டு பார்க்கலாம், இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறது என்று. கடந்த ஆண்டு ஐம்பதாயிரம் ரூபாய் விற்ற தங்கம் இன்றைக்கு ஒரு லட்சத்தை கடந்து விட்டது. டாலருடைய மதிப்பு தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய். நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது நாற்பத்தி ஆறு ரூபாய் இருந்தது. அதையே நம்முடைய இன்றைய பிரதமர், அன்றைய குஜராத்தின் முதல்வர் விமர்சித்திருக்கிறார். ஆக அவர்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதி. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அதிகமான அளவிற்கு வருமானம் வருகிற நாடுகளில் பத்து வரிசையில் இந்தியா கடைசியில் இருக்கிறது. தனிநபர் வருமானம் என்பதில் நாம் சீனாவை விட ஆறு மடங்கு குறைவாக இருக்கிறோம். வியட்நாமிற்கு பாதி அளவில் தான் இருக்கிறோம். எனவே இந்த வெளியில் வேண்டுமானால் கதை சொல்லலாம், booming economy, we are the third largest என்று சொல்லலாமே தவிர உண்மையில் இது பணக்காரர்களுக்காக நடத்துகிற அரசாங்கம். அவர்கள் தருகிற பணத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் நாட்டினுடைய பண வளர்ச்சி என்றெல்லாம் சொல்வது நடைமுறைக்கு ஒவ்வாது. ஒரு சதவீதத்தை சார்ந்தவர்கள் நாற்பது விழுக்காடு இந்த நாட்டினுடைய சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள். பத்து விழுக்காட்டை சார்ந்தவர்கள் மட்டுமே வருகின்ற நாட்டினுடைய மொத்த வருமானத்தில் ஐம்பத்தெட்டு விழுக்காடு வைத்திருக்கிறார்கள். ஐம்பது விழுக்காடு ஏழை எளியவர்களுக்கு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் தான் கிடைக்கிறது என்கிற போது இதுதான் உங்களுடைய ஆட்சி. இன்இக்வாலிட்டி, ஏழை பணக்காரன் என்ற கருதுகிற போது ஏழையின் தரத்தை உயர்த்துவதில்லை, பணக்காரர்களை மேலும் பலப்படுத்துகிறார்கள். அதானி அம்பானி போன்றவர்களுக்கு வாரி வழங்குகிறார்கள், திட்டங்களையும் நிலங்களையும் தருகிறார்கள். ஆனால் ஏழைகளுக்கான திட்டங்கள் எதுவுமே கிடையாது. எனவே எங்களை பற்றி அவர்கள் பேசுகிறார் என்றால் அதற்கு தான் நாங்கள் தயாராக இருக்கிறோம். வாருங்கள், நாங்களும் பேசுகிறோம், நீங்களும் பேசுங்கள் என்று கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை. மாறாக இவர்கள்தான் இப்படி அவதூறுகளை வாரி வீசுகிறார்களே தவிர பொறுப்புடன் எங்களுடைய கருத்துக்களுக்கு நாங்கள் ஏற்கனவே பேசிய போது சொன்னவைகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்க வேண்டும். அதுதான் ஒரு பொறுப்புள்ள பிரதமருக்கு இலக்கணம். ஆனால் அவர்கள் அப்படி நடந்து கொள்வதில்லை.
சார், உங்களுடைய சக எம்பிக்கள் மக்களவையில பெண் எம்பிக்கள் பிரதமரை தாக்க திட்டமிட்டார்கள், அதனால அவர் அவைக்கு வர வேண்டாம்னு சொன்னேன் அப்படின்ற ஒரு கருத்தை சபாநாயகர்.
திட்டமிட்டார்கள் என்றதெல்லாம் கற்பனையாக பேசுவது. எனக்கு மக்களவையில் நடந்தது தெரியாது. ஆனாலும் நீங்கள் ஊடகத்தை சார்ந்தவர்கள் திருப்பி திருப்பி கேட்கிற போது சொல்கிறேன், பெண் எம்பிக்கள் திட்டமிட்டார்கள் என்று எப்படி அனுமானித்து ஒருவர் சொல்ல முடியும்? அந்த அளவிற்கு இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் தரந்தாழ்ந்து போய்விட்டனவையா? தயவு செய்து யோசித்து பாருங்கள். எனவே அபாண்டமாக எதை வேண்டுமானாலும் சொல்வது, மக்கள் மத்தியில் எதிர்கட்சிகளை பற்றி தவறான கருத்துக்களை உருவாக்குவது, அதிலே ஆதாயம் தேடுவது என்ற ஒரு முயற்சியில் இந்த அரசாங்கம் அதிலே இப்போது அவைத்தலைவரும் மக்களவையில் ஈடுபட்டிருக்கார் என்பது ரொம்பவும் வேதனையாக இருக்கின்றது. Thank you.